கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோவில் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 6 முதல் 10 வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். 6வது வசனம், பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவுது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவுது என்றும் சொன்னார். தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவிற்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் பிரிவு உண்டாக்கினார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் ஆகாய விரிவிற்கு வானம் என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமுமாகி இரண்டாம் நாள் ஆயிற்று. பின்பு தேவன் வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். தேவன் அது நல்லது என்று கண்டார் என்று இந்த இடத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, முதலாம் நாளிலே ஆண்டவர் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார் என்று போன வீடியோவில் நாம தியானித்தோம். இந்த வெளிச்சத்துக்கு பகல் என்றும் இரவுக்கு இருள் என்றும் பெயரிட்டார். முதல் நாள் கிரியேஷன்ஸ் முடிஞ்சிடுச்சு. இப்போ இரண்டாவது நாள் கிரியேஷன்ல அன்புக்குரியவர்களே, இங்கே ஆண்டவர் தண்ணீரை இரண்டாக பிரிக்கிறார். 6ஆம் வசனத்தில் வாசித்தோம், ஆகாய விரிவு உண்டாக கடவது என்று அந்த இடத்துல வாசித்தோம். அதாவது மேலே இருக்கிற அந்த மேகத்திலிருந்து கீழே பூமியில் இருக்கிற இந்த தண்ணீருக்கும் இடைப்பட்டு இருக்கிற அந்த கேப் தான் ஆகாய விரிவு என்று சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, இப்போ பூமியில் இருக்கிற தண்ணீரை இரண்டாக பிரித்து ஒரு பகுதியை மேகங்களோடு சேர்க்கிறார், மறுபகுதியை கீழே பூமியில வைக்கிறார். அந்த பூமியில் இருக்கிற அந்த தண்ணீரை எல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கி அதற்கு சமுத்திரம் என்று பெயரிடுகிறார். மீதி இருக்கிற நிலம் வெட்டாந்தலையா இருக்கிறது. அது நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமி என்று ஆண்டவர் அந்த நாட்களிலே பூமியை ஒழுங்குபடுத்தினார். அன்பானவர்களே, நன்றாக கவனியுங்கள், கர்த்தர் இந்த உலகத்தை உண்டாக்கின விதத்தை ஆதியாகமம் மிக அற்புதமாக பதிவிட்டிருக்கிறது. அன்பானவர்களே, எல்லாத்தையும் ஆண்டவர் பிரிக்கிறார். வேறு பிரிக்கிற வேலையை ஆண்டவர் செய்கிறார். எல்லாவற்றையும் வேறு பிரித்து ஒழுங்காக இது இப்படிதான் இருக்க வேண்டும். சமுத்திரம் என்றால் அந்த சமுத்திரத்துக்கு ஒரு எல்லையை வைக்கிறார். பூமி, நீங்களும் நானும் வாழக்கூடிய இந்த பூமியை தனியாக பிரித்தார். நமக்கு தேவையான வெளிச்சத்தையும் இருளையும் உண்டாக்கினார். எல்லாவற்றையும் ஆண்டவர் வேறு பிரித்து வைத்திருக்கிறார் அன்பானவர்களே. அதே போலதான் இந்த உலகத்தில் வைக்கப்பட்ட நீங்களும் நானும் வேறு பிரிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் அன்பானவர்களே. ஆம் அன்பானவர்களே, இந்த உலகத்துல நாம் உலகத்தோடு ஒட்டி தேவனை மறந்து வாழும்படியாக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டவர்கள் அல்ல. இந்த உலகத்திலிருந்து, அதாவது நான் உலகத்திலிருந்து என்று சொல்லப்படுவது தேவன் படைத்ததல்ல, இது உலகத்திலிருந்து உண்டானதை சொல்லுகிறேன். உலகத்திலிருந்து உண்டானது என்ன தெரியுங்களா? கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதெல்லாம் உலகத்திலிருந்து உண்டானது. இதுல இருந்து நாம் வேறு பிரிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் அன்பானவர்களே. யாரெல்லாம் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையிலே சிக்கி கிடக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் வாழ்க்கையிலே நிம்மதி இழந்தவர்களாக, சந்தோஷத்தை இழந்தவர்களாக, மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பது உண்மை அன்பானவர்களே. 100க்கு 100% உண்மை. ஏனென்றால் இதிலெல்லாம் சிக்கி சீரழிந்தவன் தான் நான். அதனுடைய அழிவை அறிந்தவன் அன்பானவர்களே. நான் அசுத்தத்தின் பாதாளம் வரைக்கும் சென்றவன் அன்பானவர்களே. இந்த உலகத்தில் இருக்கிற இந்த காரியங்களுக்கு அடிமைப்பட்டு அன்பானவர்களே, ஒரு விஷயத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் நம்ம இந்த உலகத்துல படைக்கும் போதே நமக்கு மூளைன்னு ஒண்ணு படைச்சிருக்கிறார். அந்த மூளை ரொம்ப முக்கியம். ஆனா இந்த மூளைக்கு எப்படி செட் பண்ணி இருக்கிறார்னா, இந்த மூளைக்கு நாம எப்படி எதை பழக்கப்படுத்துகிறோமோ அவ்வளவுதான். அதை பழக்கப்படுத்திட்டுனா அதுக்கப்புறம் நானே நினைச்சாலும் மாத்த முடியாதுங்க. உண்மை அன்பானவர்களே. அதனாலதான் ஒரு குடிக்கு பழக்கப்பட்ட ஒரு மனிதன் அந்த குடியிலிருந்து வெளியில வர முடியல. மஞ்சா காமாலை வந்துடுச்சு, இனிமே குடிக்க கூடாது, குடிச்சா செத்துருவன் சொன்னாலும் அவன் குடித்து செத்து போயிடுறாங்க. சிகரெட்டு குடிக்க கூடாது, குடிச்சா லிவர்லாம் கெட்டுடும், லங்ஸ் பாதிக்கும் என்று சொன்னாலும் சிகரெட்டு பிடிக்கிறான். ஏன் தெரியுங்களா? இந்த மூளைக்கு பழக்கப்படுத்திட்டான் அன்பானவர்களே.
நீங்க கேட்கலாம், அப்ப ஏன் ஆண்டவர் இந்த மாதிரி ஒரு மூளையை கொடுத்தாரு அப்படின்னு கேட்கலாம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் ஏன் இந்த மூளையை இப்படி செட் பண்ணார்னா, இந்த மூளைக்கு நல்லதையும் நீதியானதையும் நன்மையானதையும் பழக்கப்படுத்தணும் தாங்க. நீங்க நீதியான காரியங்களை நன்மையான காரியங்களை இந்த மூளைக்கு பழக்கப்படுத்திட்டா அதுக்கப்புறம் நாமே நினைச்சாலும் அதுல இருந்து மாற முடியாதுங்க. நாம நீதியுள்ளவர்களா தான் வாழ்வோம், சாவர வரைக்கும் வாழ்வோம் அன்பானவர்களே. ஆனா இன்னைக்கு இந்த உலக இச்சைக்கு இந்த மூளையை பழக்கப்படுத்திட்டதுல அதுல இருந்து வெளியே வர முடியாம தவிக்கிற கோடானு கோடி ஜனங்களை நாம் அறிவோம் அன்பானவர்களே. நான் தான் தண்ணியை விட முடியல, சிகரெட் விட முடியலன்னு கதறி அழுதவன். முடியலங்க, முடியல. ஒன்ஸ் இதை பழக்கப்படுத்தி, இது வெறும் சிகரெட்டு தண்ணின்னு இல்லைங்க, பெண் இச்சை. ஒருத்தன் தன் மனையை விட்டு இன்னொன்றை பார்க்க போறானா அது இந்த மூளைக்கு பழக்கப்படுத்திடும். அதனாலதான் கண்ட பொம்பளைங்க பின்னாடியே சுத்துறான். அவனுக்கு தெரியும் இது அசுத்தமான காரியம்னு, ஆனாலும் அவன் மூளைக்கு பழக்கப்படுத்திட்டான். காலையில நீ லேட்டா தான் எழுந்துக்குவேன் இந்த மூளைக்கு பழக்கப்படுத்திட்டுனா நீ லேட்டா தான் எழுந்துப்ப. நீ சோம்பலாவே இருந்து இந்த மூளைக்கு பழக்கப்படுத்திட்டுனா நீ சோம்பலாதான் இருப்ப. ஐயா, நன்றாக கவனிக்க வேண்டுங்க. அதுக்கு தாங்க 5ல விளையாதது 50ல விளையாதுன்னுவாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த மூளைக்கு ஒன்றை நாம் பழக்கப்படுத்தி விட்டால் அதன் பிறகு நம்மளாலேயே மாற்ற முடியாதுங்க. அதனால தானே நீங்க உலகத்தாரே சொல்றாங்க, நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா நானே நினைச்சாலும் அதை மாற்ற மாட்டேன்றான். அன்புக்குரியவர்களே, நான் சொல்லுகிறேன், இந்த மூளைக்கு நாம் எதை பழக்கப்படுத்துகிறோம் என்பது ரொம்ப முக்கியம் அன்பானவர்களே, ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப நீங்க கேட்கலாம், ஓ அப்ப நான் அடிமை ஆயிட்டனே, இந்த மூளைக்கு நான் குடியை நான் பழக்கப்படுத்திட்டேனே, சினிமா பார்க்கறத பழக்கப்படுத்திட்டேனே, ஐயோ சீட்டாடி என் சொத்து எல்லாமே போயிடுச்சே, ஆனாலும் இந்த சீட்டாட்டத்தை விட முடியலையே, இதை நான் பழக்கப்படுத்திட்டேனே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதை நான் எப்படி விடுவது என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படி நினைப்பவர்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் அறிவிக்கிறேன். அன்பானவர்களே, இந்த மூளையை மேனுஃபேக்சர் பண்ணவரால தாங்க இதை மாற்ற முடியும். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த மூளையை நமக்கு கொடுத்த அந்த தேவனால மாத்திரம்தான் இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்க முடியும். அன்பானவர்களே, நான் தெரிந்தோ தெரியாமலோ இந்த உலகத்தின் இச்சைகளுக்கு இந்த மூளையை நான் பழக்கப்படுத்திட்டேன், இதுல இருந்து எனக்கு வெளியே வர முடியலன்னு யாராவது நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரம்தாங்க அதை மாற்ற முடியும். உலகத்திலிருந்து உண்டான இப்படிப்பட்ட இச்சைகளுக்கு, பாவங்களுக்கு நம்மை விடுவிக்கக்கூடிய ஒரே ஒரு ரத்தம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக இந்த உலகத்தில் சிந்தின ரத்தம். அன்பானவர்களே, அந்த ரத்தத்தை தவிர வேற ஒன்றும் இந்த மூளையை மாற்ற முடியாது அன்பானவர்களே. அது மாத்தினாதான் 100% டோட்டலா மாத்தும் அன்பானவர்களே. முற்றிலுமாய் இந்த உலகத்தின் இச்சையிலிருந்து நம்மை வேறு பிரிக்கும். மற்றவர்களை மதித்து வாழ கற்றுக் கொடுக்கும். மற்றவர்களுக்கு மதிப்பு கொடுக்க சொல்லி கொடுக்கும். இந்த வாயில் வருகிற இந்த வார்த்தைகள் பரிசுத்த வார்த்தைகளாய் இருக்க கற்றுத்தரும். முழுமையாய் மாற்றும் அன்பானவர்களே. ஏதோ குடிக்கிறவன் குடியை மட்டும் விட்டுட்டான் இல்ல, குடியை விட்டுருவான், ஆனா வேற இச்சைகள் இருக்கும். சிகரெட்டை விட்டுருவான், வேற இச்சைகள் இருக்கும். பெண் ஆசையை விட்டுருவான், ஆனா பண ஆசை இருக்கும். சில பேர் எல்லாத்தையும் விட்டுருவாங்க. நல்லா பாருங்களேன், ரொம்ப ஒழுக்கமான, ஆனா வாயை திறந்து பேசினா ஓ போட்டு தான் பேசுவான். ஐயோ, இது எல்லாவற்றிலும் இருந்து நாம் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சிருஷ்டிகரால மட்டும்தாங்க முடியும். இந்த மூளையை உருவாக்கினவரால தான் முடியும். அன்புக்குரியவர்களை, யார் ஒருவன் தன்னை அந்த சிருஷ்டிகரிடத்திலே ஒப்பு கொடுக்கிறானோ அவன் இந்த மூளையை மாற்றி தருவார் அன்பானவர்களே. எனக்கு மாற்றி தந்திருக்கிறார் அன்பானவர்களே. தாழ்மையோடு சொல்றேன், அவரால் மாத்திரம்தான் முடியும். அவரால் தான் டோட்டலா ஒரு மனிதனை மாற்ற முடியும் அன்புக்குரியவர்களே. இந்த உலகத்துல இந்த வேதம் எப்படி ஆண்டவர் இந்த உலகத்துல ஒவ்வொன்றாய் வேறு பிரித்தார் என்பது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த உலகத்துல இந்த மண்ணோடு ஒட்டப்பட்டிருக்கிற நாம் வேறு பிரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் அல்ல அன்பானவர்களே. அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் அவரை நோக்கி பாருங்கள், வெட்கப்படாமல் வாழ்ந்து ஜெயிப்பீர்கள் அன்பானவர்களே. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் ஆண்டவரே, வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தவரே, தண்ணீரை இரண்டாக பிரித்தவரே, ஒரு பகுதியை சமுத்திரமாக மறுபகுதியை மேகங்களுக்கு மேலாக மழையாக கொண்டு சேர்த்தவரே, கோடானு கோடி நன்றியப்பா. ஆண்டவரே, எங்களையும் இந்த உலகத்தின் இச்சைகளில் இருந்து வேறு பிரித்து விடுங்க ஆண்டவரே, வேறு பிரித்து விடுங்கப்பா ஆண்டவரே. எத்தனை நாள் துன்பம், எத்தனை நாள் கவலை, எத்தனை நாள் கண்ணீர், எத்தனை நாள் இப்படி சோக வாழ்க்கை வாழ்வது? எங்களை வேறு பிரித்து விடுங்கப்பா. எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் குடியிலும் சிகரெட்டிலும் சீட்டாட்டத்திலும் பெண் மயக்கத்திலும் மயங்கி உண்மையான அன்பை வெளிப்படுத்தாமல் இந்த உலகத்திலிருந்து உண்டான இச்சைகளில் அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ அவர்களையெல்லாம் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். Praise the Lord, praise the Lord. கர்த்தர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.